ஓம் போக குருவே நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, வெள்ளியில எப்படி பால் கட்டுறது, தாமிரங்கிற செம்பை வந்து எப்படி சுத்தி பண்றதுங்கிறது தான் பார்க்க போறோம். செம்பு வந்து சுத்தி முறை தனியாக கொடுத்துருக்கோம் நம்ம பதிவுலயே. செம்பை சுத்தி செஞ்சா மட்டும் போதாது, அதுல இருக்க எண்ணெய் நீக்கிறது தனியா, அது வேற முறை இருக்கு. களிம்பு நீக்கிறதுக்கும் தனியா முறை இருக்கு. அந்த களிம்புகள் எல்லாம் எண்ணெயெல்லாம் நீக்கினாதான் நம்ம வந்து அதை வாத வேலைக்கு கொண்டு போக முடியும் செம்பை. அதே போல வெள்ளியில பால் கட்டுறது எப்படி அப்படிங்கிறது இந்த பதிவுல பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த வெள்ளியில பால் கட்ட தாமிரத்துல இருக்கிற அந்த களிம்புகளை நீக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். முதல் படியா என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்ப்போம். அன்னபேதி ஒரு பலம், வீரம் கொச்சி வீரம் வந்து ஒரு பலம், சாரம்ங்கிற நவாச்சாரம் அது ஒரு பலம், சீனம்ங்கிற துருசு, இதை வந்து சீனம்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு தெரியாது. பாடாணத்துல அதை வந்து சீனம்னு சொல்லுவாங்க. துருசுங்க சீனம்னாலும் துருசுனாலும் ஒண்ணுதான். இது கடை துருசு. அதே போல இது வந்து கெந்தகம். இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு பலம் எடுத்துக்கணும். அதாவது ஐந்தையுமே வந்து சம எடையா எடுத்துக்கோங்க. அன்னபேதி ஒரு பலம், வீரம் ஒரு பலம், கந்தகம் ஒரு பலம், துருசு ஒரு பலம், அதே போல நவாச்சாரம் ஒரு பலம். இந்த அஞ்சையும் சம எடையா எடுத்துக்கிட்டு கல்வத்துல போட்டு நல்லா பொடி செஞ்சுக்கோங்க. நீங்க வந்து இதுல வந்து இந்த பொருட்கள் எதையும் சுத்திலாம் செய்ய வேணாம். ஏன்னா நம்ம வந்து தாமிரத்துலயும் வெள்ளிலையும் இருக்கு, வெள்ளியை பால் கட்டவும் தாமிரத்தை வந்து களிம்பு நீக்கம் வந்து பயன்படுத்துறோம். ஸோ இதுல நீங்க சுத்திலாம் பண்ண வேணாம், அப்படியே பச்சையாவே பயன்படுத்தலாம். இந்த அஞ்சு பொருளையும் வந்து கல்வத்துல போட்டு சுண்ணாம்பு தெளிநீர், சுண்ண தெளிநீர் இருக்குல்ல, சுண்ணாம்பு தெளிநீர் எப்படி செய்யணுங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். சுண்ண தெளிநீர் பயன்படுத்தி நீங்க என்ன செய்யணும்னா 3 ஜாமம் நல்லா மெழுகு பதத்துல கைவிடாம அரைச்சி எடுத்துக்கணும். 3 ஜாமம் கைவிடாம நல்லா மெழுகு பதத்துல அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த அரைச்சதை வந்து மிளகு சைஸ்ல, மிளகு இருக்குல்ல, மிளகு சைஸ்ல சின்ன சின்ன உருண்டைகளா செஞ்சு வெயில்ல வந்து நீங்க நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா ஒரு நல்ல வெயில்ல காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு அந்த உருண்டைகளை எடுத்து திரும்பி என்ன செய்றீங்கன்னா, சுத்தி செஞ்ச வெள்ளியை எப்படி சுத்தி பண்றதுங்கிறத வந்து நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். சுத்தி செஞ்ச வெள்ளியை வந்து உருக்கி அதை உருக்கிக்கணும். உருக்கிட்டு அந்த உருக்கு முகத்திலே வந்து சம எடையா இந்த வெள்ளி எவ்வளோ எடையில இருக்கோ அதே அளவுக்கு சம எடையா நம்ம வந்து மேற்படி செஞ்சிருக்கோம்ல இந்த மருந்து அன்னபேதி துருசி எல்லாத்தையும் போட்டு கல்வத்துல போட்டு செஞ்சு வச்சிருக்கோம்ல, இந்த மருந்தையும் சம எடையா கொடுக்கும்போது உருக்கு முகத்துல வெள்ளி வந்து பால் கட்டி திராவகத்துக்கு நிற்கும். இப்போ வந்து ஆசிட் டெஸ்ட் எடுக்கும்போது வெள்ளி வந்து அதுக்கு வந்து நிற்கும். இதுதான் வந்து வெள்ளியில பால் கட்டுறது. அதே போலதான் செம்புக்கும்.
இந்த வெள்ளி வந்து உங்களுக்கு வாதத்தில் உதவும். நீங்கள் இதை வாதத்துக்கு கொண்டு போனால் இந்த வெள்ளி வந்து அப்படியே பொண்ணாகும். அதே போல தான் செம்பு. இதே மாதிரி செம்புக்கும் வந்து உருக்கி, செம்பையும் உருக்கி உருக்கு முகத்தில் அந்த செம்புக்கு சம எடையாக இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா இதுவும் அதே போல் அதில் இருக்கிற களிம்புகள்லாம் நீங்கி தங்கம் என்ன கலரில் இருக்கோ அந்த மாதிரி கலர் மாறும். இதுவும் வந்து நம்ம வந்து வாதப்பொன் செய்கிறதுக்கான வேலைக்கு ஆகும். இதுதான் வந்து வெள்ளியில் எப்படி பால் கட்டுறது, தாமிரத்தில் வந்து எப்படி களிம்பு நிற்கிறதுங்கிறது. இதே போல் வந்து உங்களுக்கு இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால், இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது பயிற்சி வகுப்புகள் கற்றுக்கணும், வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இந்த மாதிரி என்ன இருந்தாலும் வந்து கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் தீர்க்கப்படும். ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணலாம். அதே போல் இன்னொரு சொல்ல மறந்துட்டேன், போகர் கலைகள்னு என்னோட சேனல், யூடியூப் சேனல் ஆல்ரெடி போயிட்டு இருந்துச்சு. அதில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்க, நிறைய பேர் எனக்கு ரொட்டீனாக பார்த்துட்டு இருந்தீங்க. அது என்னோட ஃபோன் கொஞ்சம் மிஸ் ஆனதுனால என்னால் அந்த பதிவுகள் அதுலேருந்து போட முடியல. அதே சேனல் தான் நான் அதே போகர் கலைகள் சேனலை தான் என்னால் ரெக்கவர் பண்ண முடியாதனால பேராசான் போகர் கலைகள் என் சேனல் பேர் வச்சு நான் ஆரம்பிச்சிருக்கேன் திரும்பவும் முதல்லேருந்து. நீங்கள் திரும்பி பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்து திரும்பி என்னோட வீடியோகளை பதிவுகளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.